அன்பு தலைவர் திரு annamalai அவர்களே, அன்பு அக்கா முன்னாள் கவர்னர் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே, திரு டாக்டர் ரவி பச்சமுத்து அவர்களே, திரு வி ஸ்ரீனிவாசன் அவர்களே, ப்ரொப்ரேட்டர் அலையன்ஸ் பப்ளிகேஷன். இந்த முதல் இந்த புத்தகத்தை வெளியிட்ட பிறகு முதல் காப்பியை வாங்கின பத்மஸ்ரீ டாக்டர் பி கல்யாணம் சுந்தரம் அவர்களே மற்றும் மூத்த தலைவர்களே, பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர்களே, பிரஸ் அண்ட் மீடியா ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். புத்தகம் எழுதும் போது கூட இவ்வளவு டென்ஷனா இல்லைங்க, இது ரிலீஸ் பண்ணும் போது இவ்வளவு டென்ஷனா இருக்கு. இதுதான் பெரிய கே இது கேமே. கஷ்டப்பட்டு எழுதிட்டோம், ஆனால் ரிலீஸ் பண்ணும்போது தலைவர் வரல, வந்து தமிழிசை அக்கா வரல, இந்த ஹாஃப் அன் அவர் கேப்ல ஒரே டென்ஷன் எனக்கு. டப்பு டப்பு டப்புன்னு வேற அடிக்குது வேற, பிபி கரண்ட் கரண்ட் வேற, செந்தில் பாலாஜி அவர்கள் உள்ள இருந்துகிட்டே வேற ஏதோ காரியம் பண்ணியிருக்கிறாரு. அந்த கரண்ட் வேற வேலை செய்யல, அப்பப்போ ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி. எனக்கு முக்கியமான ரெண்டு தலைவர்கள் நான் வந்து இன்னைக்கு பேசணும்னு நினைக்கிறேன், ரொம்ப ஷார்ட்டா, ஏன்னா அதுக்கப்புறம் வந்து ரொம்ப முக்கியமானவங்களா பேசணும். அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் என்னை இந்த கட்சிக்கு கொண்டு வந்தவங்க. என்னுடைய திறமையை ரெக்கக்னைஸ் பண்ணி இவங்கிட்ட ஒரு டேலண்ட் இருக்கு, இவங்கிட்ட ஒரு டேலண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க துணைத் தலைவராக இருக்கும் பொழுது நான் நடத்தின ஒரு மேரத்தானுக்கு வந்தாங்க. அங்க பார்த்து அப்படியே எப்படியோ ஒரு இது பண்ணி மெஸ்மரைஸ் பண்ணி அக்கா வந்து அதுக்கப்புறம் கட்சியில நான் கொஞ்ச நாள் வந்து பயணிச்சுட்டு இருந்தேன். இங்கே இதே இடத்துல கூட ஃபர்ஸ்ட் மணிக்கு நம்மளுடைய ஸ்வச் பாரத் ப்ரோக்ராம் வந்து ஃபர்ஸ்ட் இயர் ப்ரோக்ராம் வந்து இதே இடத்துல பண்ணியிருக்கோம். அக்கா தலைமை தமிழிசை அக்காவுடைய தலைமையில பண்ணியிருப்பாங்க. அடுத்தது எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிரதமர் நரேந்திர modi அவர்களுடைய தலைமையில ரெண்டாவது முறை ஆட்சி அமைக்கும் பொழுது Ministry of Health and Family வெல்ஃபேர்ல ஒரு அட்வைசரா வந்து ஒர்க் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. திருப்பி நான் அங்க போயிட்டேன். அப்புறம் அக்கா தமிழிசை அவர்கள் வந்து கவர்னர் ஆயிட்டாங்க. திருப்பி இன்னொரு பெரிய என்ட்ரி பார்த்தீங்கன்னா தலைவர் annamalai அவர்கள் வந்து அரசியலுக்கு வராரு. அப்போ அவரோட ஒரு சின்ன அறிமுகம் நமக்கு ஏற்படுது. ஏன்னா டெல்லியில இருக்கேன், கரோனா டைமு. அப்போ நிறைய வந்து நம்ம வந்து இந்த ஹெல்த் ரிலேட்டட் ஒர்க்ஸ் எல்லாம் நம்ம பண்ணிட்டே இருப்போம். அதனால ஒரு சின்ன ஒரு ஒரு கனெக்ஷன் ஏற்படுது. அப்போ அது மூலியமா தலைவர் annamalai அவர்கள் வந்து திருப்பி இந்த பையன்கிட்ட ஒரு டேலண்ட் இருக்கு, இவன் வந்து அரசியலுக்கு கரெக்டாக வருவான்னு சொல்லி என்ன பண்ணிட்டாரு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் பிரதர், டெல்லி எல்லாம் ஒன்றும் வேண்டாம் பிரதர், வாங்க பிரதர் தமிழ்நாடு, நம்ம தமிழ்நாடு பார்ப்போம்னு சொல்லி அதை அங்கே ரிசைன் பண்ண வச்சுட்டு இங்கே தமிழ்நாடு கூப்பிட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் எல்லாருக்குமே தெரியும், அது அது மாதிரி பெருசாக நம்ம வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. டெய்லி நீங்கள் தான் போட்டுக்கிட்டே இருக்கீங்க. டைட்டில் கார்டில் என்னுடைய ஃபோட்டோவும் தலைவரோட ஃபோட்டோவும் இல்லைன்னா எனக்கு போகிறது கிடையாது. அது கரெக்டாக வந்து நான் வந்து அந்த காஷாய ஷால் போட்டுக்கிற ஃபோட்டோ தான் பப்ளிசிட்டியே. அது உள்ள கண்டென்ட் வேற தலைவரே, கண்டென்ட் உள்ள வேற இருக்கும். பட் வந்து டைட்டில் வந்து நம்ம ஃபோட்டோ வந்து மெயினாக இருக்கணும். அப்போதான் அது வந்து ஒரு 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 லட்சம் வியூஸ் போகுன்ற ஒரு பெஞ்ச் மார்க் செட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த புத்தகம் நீங்கள் வந்து எல்லாருமே படிக்கணும். ஏன்னா இது எதுவும் நான் எழுதுனேன் அப்படின்றதுனாலாம் கிடையாது. ஏன்னா அந்த புத்தகம் வந்து யார் எழுதினாலும் ஒண்ணுதான் content. Content prime minister Narendra Modi அவர்கள், அதுதான் கண்டென்ட். அந்த கண்டென்ட்டை பேஸ் பண்ணி தான் நாங்கள் எழுதியிருக்கோமே தவிர இது ஏதோ வந்து ஒரு ஃபிக்ஷன் ஸ்டோரி கிடையாது. என்னுடைய திறமையை வந்து நான் வந்து சொல்றதுக்கு நான் பிரம்மாண்டமா எழுதியிருக்கேன். நம்ம சஜித் தம்பியை வந்து பிரம்மாண்டமா எழுதியிருக்காரு. சஜித் தம்பி பார்த்தீங்கன்னா வணக்கம் தமிழகம் புத்தகம் அதுலேயும் வந்து கூட இருந்தாரு. இல்லை பிரம்மாண்டமா அது ஒன்றும் கிடையாது. பிரதமர் நரேந்திர modi அவர்களுடைய திட்டங்கள் எப்படி வந்து பயன்பட்டு எப்படி எப்படியெல்லாம் வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க மக்கள், எப்படி எப்படி வந்து அது வந்து உபயோகமா இருக்கு, அதை பேஸ் பண்ணி ஒரு டென் சாப்டர்ஸ் ரொம்ப அழகா தமிழ்நாடு கூட எப்படி வந்து அது வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கு, இதெல்லாம் பேஸ் பண்ணி ஒரு அழகான ஒரு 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 டாக்குமெண்ட்ரி மாதிரி வந்து அந்த புக்கை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம். எனக்கு மிக முக்கியமான ஒரு இது என்னன்னா, நான் ஃபர்ஸ்ட் வந்து டெக்னிக்கலாக மூணு புக் எழுதியிருக்கேன். National cyber crime reference hand புக்குன்னு மூணு மூணு புக் எழுதியிருக்கேன். மூணு புத்தகங்களுமே ராஜ்பவன்ல அஃபீஷியலா முன்னாடி இருந்த கவர்னர்கள் தமிழ்நாட்டில் திரு ரோசையா அவர்கள் வந்து ஒரு புக்கை ரிலீஸ் பண்ணாரு. அடுத்தது வந்து பாண்டிச்சேரியினுடைய கவர்னராக இருந்த திரு திருமதி செல்வி கிரண்பேடி அவர்கள், திருமதி செல்வி கிரண்பேடி அவர்கள் அவங்க வந்து ஒரு புக்கை ரிலீஸ் பண்ணாங்க. அப்புறம் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு கவர் கவர்னராக இருந்தவர் பன் பன்வர்லால் புரோஹித் அவர் வந்து ஒரு புத்தகத்தை ரிலீஸ் பண்ணாரு. இப்போ அதுக்கப்புறம் முழுசா ஒரு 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 சிக்ஸ் மந்த்ஸ் டைம் எடுத்துக்கிட்டு ஒரு புக் எழுதணும்னு சொல்லி அதுக்கு இன்ஸ்பிரேஷன் யாருன்னா தலைவர் annamalai அவர்கள் தான். அவர் தான் இன்ஸ்பிரேஷன். அவர் தான் நீ வந்து எழுதணும், நீ வந்து படிக்கணும். இப்ப பிஹெச்டி படிக்கணும்னா அதுக்கும் காரணம் அவர் தான். நீ பிஹெச்டி படிக்கணும், ஆயிடுச்சு முப்பத்தி ஏழாவது, எதுக்கு வந்து அப்படியே உட்காந்துருக்க, நீ படிக்கணும், இதெல்லாம் இன்ஸ்பிரேஷன். இதெல்லாம் பண்ணிட்டே இருக்கும் பொழுது பாதி நேரம் டைம் வந்து எனக்கு வந்து ஜெயிலில் தான் பண்ணேன். இந்த இருபத்தி ரெண்டு நாள் ஜெயிலில் இருந்தேன். அப்பதான் அதுல வந்து இதெல்லாம் எப்படி பண்ணணும், எப்படி, ஏன்னா பேப்பர் மற்றவங்களை அதோட பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல உட்காந்தெல்லாம் கொஞ்சம் எழுதி தம்பி சஜித் எல்லாம் வருவார், அவர்கிட்டலாம் சொல்லி அந்த நேரத்துல வந்து ஒரு புத்தகம் எழுதுனது. எனக்கு இது முக்கியமா நான் வந்து thank பண்ணணும் அப்படின்னா என்னுடைய பப்ளிஷர் திரு ஸ்ரீனிவாசன் அவர்கள். Sir, thank you very much. நான் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு புக் ரிலீஸ் பண்ண போறேன், புக் எழுத போறேன், எனக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னா ஹண்ட்ரட் இயர்ஸ் மேல இருக்கக்கூடிய ஒரு பப்ளிகேஷன் எடுத்த உடனே நீ பண்ணுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, எடுத்த உடனே டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க. அதெல்லாம் எப்படி நீங்க எழுதுனாலாம் எப்படி பப்ளிஷ் பண்ண முடியும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் அப்படிலாம் சொல்லாம ஒரு வந்து புத்தகத்தை வந்து அழகா வந்து பப்ளிகேஷன் வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுட்டு எல்லாத்துக்கும் மேலே என் குடும்பத்துக்கு ஒரு thanks சொல்லணுங்க. இல்லை இல்லை கூப்பிடல தலைவரை.
குடும்பத்துக்கு மிக, ஏன்னா எங்க மதர் என்னை பத்தி இங்க எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல பேக்ரவுண்டு. நான் சின்ன சின்ன ஒரு பேக்ரவுண்ட் மட்டும் சொல்றேன். ஏன்னா பல பேர் நான் இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாம் எனக்கு இப்போ வேல்யூவேஷன் கட்டியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி இப்போ என்கிட்ட இருக்குன்ட்டு. தலைவருக்கு தான் தெரியும் எத்தனை கோடி இருக்குன்ட்டு. இல்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னோட பேக்ரவுண்ட் வந்து கொஞ்சம் சொல்றேன். எனக்கு எட்டு வயசு இருக்கும் பொழுது, மீடியா நண்பர்கள் எல்லாம் இருக்கிறீங்க, நாளைக்கு எழுதும் போது கொஞ்சம் பார்த்து கீத்து எழுதுங்க. எனக்கு எட்டு வயசு இருக்கும்போது எங்க அப்பா இறந்துட்டார். எங்க அப்பா வந்து ஒரு போஸ்ட் பிஹெச்டி படித்தவர், ப்ரொஃபஸரா இருந்தார். எட்டு வயசுல இறந்துட்டார். எங்க அம்மா தான் வந்து என்னை படிக்க வைக்கிறாங்க, கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க. டென்த்து முடிச்சாச்சு, டிப்ளமோ படிக்கிறேன். டிப்ளமோல காலேஜ் தேர்டு வந்தேன். இன்ஜினியரிங் படிக்க வச்சாங்க. இன்ஜினியரிங்ல எல்லாம் படிச்சு ஃபர்ஸ்ட் கிளாஸ் வித் டிஸ்டிங்ஷன்ல பாஸ் ஆனேன். அப்புறம் எம்பிஏ படித்தேன். எம்பிஏ மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் படிச்ச அப்புறமா அப்புறம் தேவையில்லை படிப்பு போதும், நம்ம அதுக்கப்புறம் அரசியல் அப்படி இப்படி இருந்தால் தலைவர் annamalai அவர்கள் தான் சொன்னாங்க, இல்லை பிரதர், பாலிடிக்ஸ்ன்றது ப்ரொஃபஷன் கிடையாது, பாலிடிக்ஸ்ன்றது சர்வீஸு. உங்களுடைய ப்ரொஃபஷன் வந்து எஜுகேஷன், நீங்கள் வந்து அதை நல்லா படிங்க, அதில் நல்லா சிறப்பாக நீங்கள் வரணும்னு சொல்லி அவரோட இன்ஸ்பிரேஷனில் தான் இப்போ குஜராத்தில் வந்து மார்வாடி யூனிவர்சிட்டின்றதுல வந்து இன்டர் டிசிப்ளினரில் பிஹெச்டி வந்து படிச்சுட்டு இருக்கேன். இப்போ உடனே என்ன சொல்லிட்டாங்கன்னா, நான் குஜராத்துக்கு குஜராத்தில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே செட்டில் ஆயிட்டாரு, அங்கேயே மூவ் பண்ணிட்டாரு. அப்படி ஒரு ஒரு வாரம் உருட்டினாங்க. தமிழ் சக்கா பார்க்குறாங்க, வந்து அங்கேயே வந்து செட்டில் ஆயிட்டா வந்து இனிமேல் வந்து இங்கே வரமாட்டாப்ல அப்படின்ட்டு அது ஒரு உருட்டு. அன்பு சகோதரர்களுக்கு புரிஞ்சுக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், என் மூச்சு இருக்கிற வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியில ஒரு தொண்டனா இருப்பேன்றதை நான் தெரிஞ்சுக்கிறேன். எதுக்காக அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய ஒரு ஒரு மனிதர்களையுமே நான் என்னுடைய குடும்பமா நினைக்கிறேன், என்னோட சொந்தக்காரங்களா நினைக்கிறேன் நினைக்கிறேன். இப்ப பாருங்க, யாராவது இந்த நிகழ்ச்சியில இப்படி நிற்பாங்களா? பாருங்க, பின்னாடி எத்தனை பேர் நின்றுருக்காங்க, வெளியே எத்தனை பேர் நின்றுருக்காங்க. நான் கூப்பிட்டது கம்மி தான். சில பேருக்கு நான் கூட்டத்தை வந்து கூட்டுறது ரொம்ப கஷ்டம். சில பேர் கூப்பிட்டா கூட சில பேர் வரமாட்டாங்க. அரசியல் எனக்கு தெரியும், ஒருத்தர் வராம இருக்கிறதே பெரிய அரசியல் அது. ஆனா இன்னைக்கு பாருங்க, தமிழ் சென்னையில இருக்கக்கூடிய மொத்த மாவட்ட தலைவர்களும் வந்திருக்கிறாங்க, முக்கியமானவங்க எல்லாம் அணிப்பிரிவு தலைவர்கள்லாம் வந்திருக்கிறாங்க, அக்கா tamilisaisoundararajan அவர்கள் வந்திருக்கிறாங்க, மாநில தலைவர் அவர்கள். எனக்கு பயந்துட்டு ரெண்டரை மணிக்கு வந்துட்டார் தலைவர். அப்பதான் வீட்டுல இருக்கேன், ரெண்டரை மணிக்கு வந்துட்டாருங்க. சோழன் பழனிசாமி அண்ணா வந்திருக்கிறாங்க, கார்கவி ஐயா அவர்கள் வந்திருக்கிறாங்க, எல்லா மாவட்ட தலைவர்களும் வந்திருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப நன்றி. மிக முக்கியமா நான் சொல்ல நினைக்கிறது, இளைஞர்கள் எல்லாருக்குமே அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு பொறுமை வேணும். இந்த புத்தகம் படிங்க, எவ்வளவு எவ்வளவு பொறுமையா இந்தியாவை ஒரு வளர்ச்சி பாதையில பிரதமர் நரேந்திர modi அவர்கள் கொண்டு போயிருக்கிறாங்க. ஒரு ஒரு விஷயத்தையுமே செதுக்கி இருக்கிறார். டாய்லெட் கட்டுறதுல இருந்து நம்ம ஆரம்பிச்சோன்னா டாய்லெட் கட்டுறதுல இருந்து இங்க பெண்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும் இந்த டாய்லெட்டோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு தெரியும். ஊர்ல இருந்து வந்தவங்களுக்கு எல்லாம் தெரியும். எனக்கு தெரிஞ்சு எங்க அம்மா எங்க இவங்க எல்லாருமே கூட டாய்லெட் இல்லாத ஃபெசிலிட்டி நாங்கள் ஒரு ஊர்ல தான் வாழ்ந்துருக்கிறோம். அவங்களுக்கு தெரியும். அங்கே ஸ்மோக் ஃப்ரீ கிச்சன், அது எவ்வளவு ஒரு இம்பார்ட்டண்டான ஸ்கீம். ஜல் ஜீவன் திட்டம், டேப் வாட்டர் வீட்டுக்கு வருது தண்ணி. இப்ப கால்சியம் டெஃபிஷியன்சி இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் அது ஒரு பெரிய வரப்பிரசாதம். அது அது மாதிரி ஏகப்பட்டது இருக்கு. நானே நிறைய பேச வேணாம், தலைவர் அவர்கள்லாம் நிறைய பேசுவாங்க. எனக்கு கடைசியா ஒண்ணே ஒண்ணுதான், அரசியல்ல ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் வந்து மக்களை கொண்டு போய் சேர்றது தான். நம்மளை வந்து சேர்த்துக்கிறது தான் மிக கஷ்டமான ஒரு விஷயம். அந்த விஷயத்துல எனக்கு வந்து ரெண்டு வருஷத்துல ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நான் வந்து உழைச்சிருந்தா கூட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மீடியா நண்பர்கள் எல்லாருமே நீங்க உழைச்சி கொண்டு போய் என்னை வந்து அங்கே சேர்த்துருக்கிறீங்க. உங்களை எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. Thank you very much. With this I request I request I request I request every one of you to keep continue supporting me and I need your blessings. Thank you very much. Jai Hind, Bharat Mata ki Jai.